பொது இடத்தை ஒருவர் ஆக்கிரமித்தால் யாரிடம் புகார் அளிப்பது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஒன்று. இப்போது இருக்கும் உலகில் மனிதனால் ஏற்படக்கூடிய இயற்கை சார்ந்த பிரச்சனைகளில் முக்கியமாக இருப்பது ஆக்கிரமிப்புகள் என்னும் பெரிய பிரச்சனைதான். இரண்டு. இதனால் பல நீர்நிலைகள், அரசுக்குச் சொந்தமான நிலங்கள், பல்வேறு உயிரினங்களின் வாழ்விடங்களாகிய காடுகள், ஈரநிலப் பகுதிகள் என அனைத்தும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அழிக்கப்பட்டு வருகின்றன. மூன்று. பல ஊரிலும் இதுபோன்று பொதுமக்களின் இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கும். நான்கு. பலருக்கும் அவற்றைப் பற்றி புகார் செய்ய வேண்டும், ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கும் இடத்தை மீட்க வேண்டும் என தோன்றியிருக்கும். ஐந்து. ஒரு நபர் கேட்ட கேள்விகளின் அடிப்படையில் எழுதப்பட்ட கட்டுரை எவ்வாறு புகார் அளிக்க வேண்டும் என்பது குறித்து அவர் கூறியதாவது. ஆறு. ஒருவர் பொதுக்குளத்தை அல்லது அரசுக்குச் சொந்தமான இடத்தை தனி மனிதனாகவோ குழுவாகவோ அல்லது தனியார் நிறுவனமாகவோ ஆக்கிரமிப்பு செய்யும் பட்சத்தில். ஏழு. அது கிராமமாக இருந்தால் முதலில் கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் அளிக்க வேண்டும். எட்டு. புகார் அளிக்கும் போது அந்த நீர்நிலை அல்லது நிலத்தின் சர்வே எண், ஆக்கிரமிப்புக்கு முன் இருந்த இடத்தின் புகைப்படம், தற்போது ஆக்கிரமிக்கப்பட்ட பின் இருக்கும் இடத்தின் புகைப்படம் என அனைத்தையும் இணைத்து, கூடவே ஆக்கிரமிப்பாளர்களின் விவரங்களுடன் புகார் மனுவை கொடுக்க வேண்டும். ஒன்பது. முக்கியமாக நம்முடைய உண்மையான முகவரியுடன் நம் விவரத்தை தெளிவாக அளிக்க வேண்டும். பத்து. அது மட்டுமல்லாமல் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதால் ஏற்பட்ட பாதிப்புகளையும் தெளிவாக புகார் மனுவில் குறிப்பிட வேண்டும். பதினொன்று. தொடர்ந்து வருவாய் அலுவலர், தாசில்தார் ஆகியோரிடமும் புகார் அளிக்க வேண்டும். பன்னிரண்டு. நகராட்சி பகுதியில் இதுபோன்ற ஆக்கிரமிப்புகள் இருக்கும் பட்சத்தில் நகராட்சி ஆணையரிடமும். பதிமூன்று. மாநகராட்சியாக இருந்தால் மாநகராட்சி ஆணையரிடமும் புகார் அளிக்க வேண்டும். பதினான்கு. ஆக்கிரமிப்பு செய்திருப்பது உறுதியானால் பதினைந்து நாள்களுக்குள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றுவார்கள். பதினைந்து. இதற்கு நாம் ஆக்கிரமிப்பு இருக்கும் பகுதியில்தான் வசிக்க வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் இல்லை. பதினாறு. குறிப்பாக அரசு அதிகாரிகளிடம் மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்க முன்வரவில்லை என்றால் பதினைந்து நாள்களில் நாம் முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கு புகார் அளிக்கலாம். பதினேழு. அதில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலரிடமோ அல்லது நகராட்சி மாநகராட்சி ஆணையரிடமோ கொடுத்த மனுவின் அடிப்படையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை குறிப்பிட்டு அந்த மனுவின் நகலையும் இணைக்க வேண்டும். பதினெட்டு. அதன் பின்னர் கண்டிப்பாக ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றுவார்கள். பத்தொன்பது. தற்போது வெகு சீக்கிரமாகவே நடவடிக்கை எடுக்கிறார்கள்.
இருபது தொடர்ந்து இரண்டு மாதங்களுக்கு மேலாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை என்றால் கடைசியாக யார் யாரிடம் புகார் மனு அளித்தோம். இருபத்தொன்று எந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு உள்ளது என நீதிமன்றத்தில் முறையிடலாம். இருபத்திரண்டு நீதிமன்றத்தின் மூலம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்றப்படும். இருபத்தி மூன்று ஆனால் கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் அளிக்கும் நிலையிலேயே நமது புகார் மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுவிடும். இருபத்தி நான்கு சதுப்பு நில ஆக்கிரமிப்பு. குட்டை, குளம் போன்ற ஏனைய நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் மீது இதேபோன்று புகார் அளித்து தீர்வு பெறலாம். இருபத்தைந்து அல்லது அந்த அந்த துறைகளின் கீழும் புகார் அளிக்கலாம். இருபத்தாறு குறிப்பாக ஒரு ஏரியை ஆக்கிரமித்து சாலை போடப்பட்டிருந்தால் நெடுஞ்சாலை துறையின் கீழ் புகார் அளிக்கலாம்.